மீண்டும் அரங்கேறிய துப்பாக்கி சூட்டு சம்பவம், ஒருவர் பலி. நாட்டை உலுக்கும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். யாழில் வெளிநாட்டிலிருந்து வந்த நபரின் அட்டகாசம், படுகாயமடைந்த நால்வரில் ஒருவர் பலி. தையிட்டி விகாரை தொடர்பான ஜனாதிபதியின் இயலாமை, கடுமையாக சாடிய சபா குகதாஸ்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தெஹியத்கண்டிய பகுதியில் உள்ள தனியார் பள்ளியொன்றில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நேற்று தெஹியத்தகண்டிய முவப்பெட்டிஹேவல ஹோலங் பந்தனாவல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் வீரஹெட்டிய எதிரம் தெனிய கிராவல பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த நபர் தெஹியத்தகண்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்ததாகவும் தெஹியத்தகண்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தெஹியத்தகண்டிய காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் பொது பாதுகாப்பிற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். கண்டியிலுள்ள தலதா மாளிகைக்கு இன்று விஜயம் மேற்கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சமீபத்திய துப்பாக்கி சூடு சம்பவங்கள் குற்றவியல் குழுக்களுக்கு இடையிலான மோதல்களின் விளைவாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அவற்றை நிவர்த்தி செய்ய உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் ஸ்திரமின்மையை உருவாக்க முயற்சித்ததாக கூறப்படும் தகவல் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தாக்குதலுக்குள்ளான நால்வரில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வவுனியாவில் இருந்து வந்தவர்களால் கடந்த 19/2/2025 அன்று மாலை நால்வர் மீது மோசமான தாக்குதல் நடத்தப்பட்டது. குடும்ப தகராறின் காரணமாக வெளிநாட்டில் இருந்து வருகை தந்த நபரொருவர் அடியாட்களை அழைத்து வந்து தனது தந்தை, சகோதரன், சகோதரனின் மகன் மற்றும் சகோதரனின் மனைவி மீதும் தாக்குதல் நடத்தியிருந்தார். இந்த நிலையில் அடிகாயங்களுக்குள்ளான நால்வரும் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக இருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். பின்னர் அங்கிருந்து ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த வடமராட்சி கிழக்கு வத்தராயன் பகுதியைச் சேர்ந்த நபர் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சட்டவிரோதமாக தையிட்டியில் அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனுரவை நோக்கி கேள்வி கேட்டபோது அவர் வழங்கிய பதில் அவரின் இயலாமையை வெளிப்படுத்தியுள்ளதென வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், காணியின் உரிமையாளர்களின் அனுமதி இல்லாமல் தனிநபர் சட்டத்தை மீறி சட்டத்திற்கு முரணாக அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் நீதி வழங்குமாறு ஜனநாயக வழியில் போராடும் மக்களையும் அதற்கு ஆதரவு வழங்கும் மக்கள் பிரதிநிதிகளையும் பார்த்து மதவாதத்தையும் இனவாதத்தையும் தூண்ட முயற்சிக்கின்றனர் என அப்பட்டமான பொய்யுரைக்கும் ஜனாதிபதி கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்றே தமிழர் தாயக பகுதியில் அரசு சட்டவிரோத செயற்பாடுகளை மறைக்க முயற்சிக்கின்றார். இதன் மூலம் இதுவரை அரசு இயந்திரம் மேற்கொள்ளும் மத ஆக்கிரமிப்பு மற்றும் இனவாத ஆக்கிரமிப்பு போன்றவற்றை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஜனாதிபதி ஆதரிக்கின்றாரா? அனுர அரசாங்கம் தமிழர் தாயகத்தை இரண்டாக பிரித்து கிழக்கு மாகாணத்திற்கும் தமிழர்களுக்கும் தொடர்புகள் இல்லை என்ற உள்நோக்கில் மறைத்து வடக்கு மாகாணம் என்ற உரையாடலை முதன்மைப்படுத்துகின்றார். ஜனாதிபதி சட்டவிரோத நடவடிக்கைக்கு நாட்டின் சட்டங்களுக்கு அமைவாக என்ன செய்வேன் என சொல்வதற்கு முதுகெலும்பற்று வடக்கு மக்களின் கருத்துக்களின் அடிப்படையில் தீர்வு வழங்குவோம் என்பது வேடிக்கையாக உள்ளது. ஆகவே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சட்டத்தின் ஆட்சியை அரசு இயந்திரத்தின் மூலம் வழங்கும் இயலுமையை ஜனாதிபதி வழங்க தயாரில்லை என அவர் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியில் பதில் பொதுச் செயலாளரை மாற்றியமைத்துள்ளமை தென்னிலங்கை அரசியல் தலைமைகளுக்கு தமிழ் அரசியல் தலைமைகளை விலைக்கு வாங்குவதற்கு சிறந்த வாய்ப்பாக அமையும் என அரசியல் ஆய்வாளர் திருநாவுக்கரசு சுட்டிக்காட்டியுள்ளார். தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இவ்வாறு தென்னிலங்கை தலைமைகள் தமிழ் அரசியல் களத்தில் குதித்தால் இங்கு தமிழரசு கட்சி இல்லாமலாக்கப்படும். ஜனநாயகத்தை பின்பற்றாவிட்டால் அங்கு கட்சி பாதிக்கப்படும். எனவே பதவிகளை மாற்றும் விடயங்களில் ஜனநாயகத்தை பின்பற்ற வேண்டியது மிகவும் முக்கியம் என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக காவல்துறை அதிகாரிகளை வழங்குவது குறித்து அரசாங்கம் இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபருக்கு சபாநாயகர் அறிவித்திருந்தார். அதன்படி அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் காவல்துறை பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக சில ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்திருந்தன. இது தொடர்பாக ஊடகம் ஒன்றுக்கு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் வினவிய போது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களால் இது தொடர்பாக கோரிக்கைகள் விடுக்கப்பட்ட போதிலும் இன்னமும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. பாதுகாப்பிற்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல்கள் குறித்து தொடர்புடைய கோரிக்கைகளை சமர்ப்பித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிக்கை வழங்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கைகளை பரிசீலித்த பின்னர் தேவைப்பட்டால் மட்டுமே சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். எனினும் ஆளும் கட்சியில் எந்தவொரு உறுப்பினரும் பாதுகாப்பு தொடர்பாக எந்த கோரிக்கைகளையும் முன்வைக்கவில்லை. தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகள் மற்றும் அவர்கள் பங்கேற்கும் நிகழ்வுகளுக்கு காவல் நிலைய மட்டத்தில் விசேட பாதுகாப்பு திட்டத்தை செயற்படுத்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதென தெரிவித்தார். ganemulla சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கி சூடு நடத்தியவரின் காதலி வாக்குமூலத்தை பெற்றதன் பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவருடன் கைது செய்யப்பட்ட மற்ற நபரிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை இச்சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட மேலும் 3 சந்தேக நபர்களும் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக colombo குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். ganemulla சஞ்சீவவை படுகொலை செய்த துப்பாக்கிதாரியின் காதலி என்று கூறப்படும் ஒரு பெண் உட்பட மற்றும் ஒரு சந்தேக நபர் அண்மையில் மகரகம காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். பண்டாரவளையில் பேருந்தின் பயணப்பொதிகள் வைக்கும் மேற்கு பகுதியில் வைக்கப்பட்டிருந்த பயணப்பை ஒன்றிலிருந்து 123 தோட்டாக்கள் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த பயணப்பையில் சிறிய இரும்பு பெட்டியொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று நேற்று பிற்பகல் பண்டாரவளை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பண்டாரவளை பேருந்து நிலையத்திற்கு அருகில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. பண்டாரவளை காவல் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை முன்னெடுக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது 123 செயற்படக்கூடிய தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போதும் சந்தேகத்திற்குரிய எவரும் கண்டுபிடிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தோட்டாக்களில் 113 பிஸ்டல் தோட்டாக்கள், 9 T56 ரக தோட்டாக்கள் மற்றும் T56 LMG தோட்டா ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சந்தேக நபரை கைது செய்வதற்காக பண்டாரவளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.